ஒரு பெண் அப்படியே குமுறி இருக்காங்க. அது பேரை நம்ம எப்போதும் சொல்ல மாட்டோம். அக்கா இதை வீடியோவா போடுங்க அக்கா, எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது, எனக்கு முடக்குவாதம் இருக்கு, இரண்டு வருடங்களாக மாத்திரை சாப்பிடுறேன். மாத்திரை இல்லை என்றால் என்னால் சமைக்க முடியாது அக்கா. மாத்திரை ஒரு நாளைக்கு பத்து சாப்பிடுகிறேன். பத்து சாப்பிட்டதனால் கண்ணில் புரை வளர ஆரம்பித்து விட்டது. டாக்டர் ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. தாய் மாமனை திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் என் பாட்டியே எனக்கு கண்ணு தெரியவில்லை என்று பேசுறாங்க. எனக்கு நோய் ஒரு பக்கம், இவங்க பேசுறது ஒரு பக்கம், கஷ்டமா இருக்குக்கா. நான் ஏன் வாழணும்? ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரே ரத்தம். அந்த பாட்டிங்கிறவங்க இந்த பையனையும் பெத்தவங்க, அந்த பொண்ணோட அம்மாவையும் பெத்தவங்க, அந்த ஒரே பாட்டி. அந்த பாட்டியே கண்ணு தெரியலன்னு அரு அனுபவசாலி பேரப்புள்ள தூக்குனவங்க. ஒரு புண்ணு இருக்கு, அதை குத்திக்கிட்டே இருந்தா வலிக்காது. அந்த பொண்ணு தினமும் வெளில மத்தவங்கள ஃபேஸ் பண்ணும். எப்படி ஃபேஸ் பண்ணும்? இப்ப அந்த பொண்ணு மண்டையை போட்டுட்டோம் வச்சுங்களேன், ஐயோ நாங்க பேசுனதெல்லாம் தப்புதாம்மா, நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்கு இந்த முடிவு எடுத்துட்டியாத்தா, பாவி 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 தெரியாத பேசிட்ட மக்களே, இப்படி முடிச்சுக்கிட்டே உன் வாழ்க்கைய. ஒரே பாட்டா பாட வேண்டியது. இருக்கும்போது தழுத்தாதீங்க, போனதுக்கு அப்புறம் ஒரே தழுத்தலா தழுத்தி மாட்டிட மாட்டீங்களா? ஒரு மனித நேயம் என்ன அடகு வச்சுட்டீங்களா உங்க சேட்டு கடையில? கண்ணுல புரை வளர்ந்ததெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. போய் பாருங்க, அனாதாசிரமம், ஊனமுற்றோர் இல்லம், முதியோர் இல்லத்துல போய் ஒரு மணி நேரம் நில்லுங்க. நம்ம பிரச்சனை எல்லாம் சாதாரண விஷயம்.